இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. அடுத்து நாங்கள் இன்றைய நாளில் பேசுபொருளாக எடுத்துக்கொண்ட விடயம் இந்த மாசுபாடு என்கின்ற ஒரு விடயத்தை பற்றி தான் கதைக்க போறோம். சூழல் மாசுபாடு என்பது இன்று பெரிய ஒரு கருதுகோளான விடயமாக எங்களுடைய சமூக மட்டத்திலே பார்க்கப்படுகின்றது. ஒலி மாசுபாடு, அதே போன்று வளி மாசுபாடு, சுற்றுச்சூழல் மாசுபாடு என்று சொல்லி மாசுபாடுகளுடைய வகைப்படுத்தல் இன்று அதிகரித்துக் கொண்டே போகிறது. உலகளவிலே நாங்கள் பார்க்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் நாங்கள் செய்கின்ற செயல்கள், அதாவது மனிதர்களுடைய செயற்கைத்தனமான செயல்களினால் இன்று ஒலி, வளி என்று சொல்லி எல்லாமே மாசுபடுகிறது. நீர் கூட மாசுபடுகின்ற ஒரு நிலை, நிலத்தடி நீர் மாசுபடுகின்ற நிலை, இப்படி மாசுபாடுகள் என்பது அதிகரித்துக் கொண்டே போகின்றது. குறிப்பாக இன்றைய தினங்களிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய சுற்றுச்சூழல் எவ்வளவு தூரம் தூய்மையாக இருக்கிறது என்கின்ற ஒரு வினாவை எழுப்புகின்ற பொழுது மிக ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய பிரதேசங்களே அண்மித்த காலங்களே இலங்கையை பொறுத்தவரையிலே இந்த வளி மாசுபாடு என்பது பலராலும் பலவிதமாக சுட்டிக்காட்டப்பட்டது. அதாவது யாழ்குடா பரப்பிலே எவ்வளவு தூரத்துக்கு வழி வந்து தூய்மையாக இல்லாமல் இருக்கிறது என்கிற விடயம், கொழும்பிலே எவ்வளவு தூரம் வழி மாசடைந்திருக்கிறது என்கிற வீதங்கள் எல்லாம் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. அதுபோல இந்த தை மாத ஆரம்பங்களிலே இந்தியாவை பொறுத்தவரையிலே சென்னை பகுதியிலே வந்து வளியினுடைய தரம் என்கின்ற ஒரு விடயம் கேள்விக்குறியாக இருந்தது. அந்த போகி பண்டிகைகளை காலத்தை முன்னிட்டு அந்த நேரங்களிலே வளி என்கின்ற ஒரு விடயம் வந்து மாசுபட்ட ஒரு சூழ்நிலை இருந்ததாகவும், அது கொழும்பிலும் கூட அதனுடைய தாக்கங்கள் உணரப்பட்டதாகவும் சொல்லப்பட்டது. இப்படி வளியினுடைய மாசுபாடு இருந்தது. அதாவது நாங்கள் செய்கின்ற அனைத்து விதமான செயற்கைத்தனமான செயல்களும் இந்த சுற்றுச்சூழலை பாதிக்கிறது என்பதை நாங்கள் பலரும் புரிந்து கொள்வதில்லை. அதாவது நாங்கள் நிலத்திலே வந்து இந்த சொல்கிறார்கள், பொலித்தீன் பைகளை நிலத்துக்கு போடாதீர்கள், நிலத்திலே வந்து தாக்காதீர்கள், உட்காமல் இருந்து அதை வந்து நிலத்தினுடைய வளத்தை கெடுத்து விடும் என்று. பிளாஸ்டிக் பொருட்களை எரிக்காதீர்கள், ஏனென்றால் அது சுற்றுச்சூழலை வந்து உண்மையிலே வளியினுடைய தரத்தினை கேள்விக்குறியாக்கிவிடும். அதிலே இருக்கின்ற கெமிக்கல்ஸ் வந்து இந்த சுற்றுச்சூழலை பரவி அது எங்களுக்கு சுவாசத்துக்கு வந்து கேடு விளைவிக்கக்கூடிய விடயங்கள் இருக்கிறது. அதனால் வந்து பிளாஸ்டிக்கை நீங்கள் எரிக்காதீர்கள் என்று சொல்லப்படுறது. அதற்காகத்தான் எங்களுடைய பிரதேசங்களிலே வந்து குறிப்பாக சுற்றுச்சூழலுடைய நன்மை கருதி இப்பொழுது பல நடவடிக்கைகள் அந்தந்த பிரதேச சபைகளினூடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. குப்பைகளை வந்து தரம் பிரித்து நாங்கள் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு கோட்பாடு இருக்கிறது இன்றைய காலகட்டத்தில். ஆனால் நாங்கள் எத்தனை பேர் அதை தரம் பிரித்து அந்த குப்பைகளை கொடுக்கிறோம் என்பதுதான் கேள்விக்குறி. அவர்கள் என்ன சொல்கிறார்கள், உக்குகின்ற கழிவுகள் ஒரு பக்கமாகவும் உக்காத கழிவுகளை இன்னொரு பக்கமாகவும் நீங்கள் தனிப்படுத்தி வகைப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அங்கிருக்கின்ற ஊழியர்கள் வந்து தனியாக அவர்கள் ஒவ்வொன்றாக தனிப்படுத்திக் கொண்டிருந்தால் கால நேரம் போதாது, இன்னும் நீண்ட காலம் தேவை. அவர் ஊழியர்கள் பற்றாக்குறை ஒரு புறம் இருக்கலாம். அவை நாங்கள் என்ன செய்வோம்னா, நாங்கள் குப்பைகளை தரம் பிரிக்கின்ற பொழுது வீடுகளிலே வந்து பிளாஸ்டிக் என்றால் பிளாஸ்டிக் ஒரு பக்கம், போத்தல்கள் என்றால் ஒரு பக்கம், அதே போன்று இரும்பு தகரங்கள் இவ்வாறான விடயங்கள் என்றால் ஒரு பக்கம், அடுத்து குப்பைகள் வீட்டினுடைய மர இலை செடி கொடிகளுடைய சருகுகளை ஒரு பக்கம் வைத்துக் கொண்டால் நாங்கள் அந்த கழிவுகளை கொடுக்கின்ற பொழுது அவர்களுக்கும் அது தரம் பிரிக்கின்ற பொழுது சுகமாக இருக்கும். ஆகவே நாங்கள் வீடுகளில் எரிக்க வேண்டிய தேவையும் வராது என்று பலரும் வந்து கூடுதலாக நகரப்புறங்களை தவிர பல இடங்களிலே வந்து இந்த பிளாஸ்டிக்களை எரிக்கின்ற நிலைமை இருக்கிறது, இன்றும் இருக்கிறது. அதாவது அதை நாங்கள் தவிர்க்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. என்றால் அது சுற்றுச்சூழலுக்கு வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. ஏனென்றால் சுற்றுச்சூழலில் இருக்கிற வழி மாசடைகின்ற பொழுது எங்களுக்கு தான் சுகாதாரத்துக்கான சீர்கேடாக மாறுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது முடிந்தவரை இந்த பிளாஸ்டிக் பொருட்களை வந்து நாங்கள் எரியூட்டுவதை தவிர்க்க வேண்டும். அதாவது பழுதா போன உடைந்த பாவிக்க முடியாத பொருட்கள் இருந்தால் நீங்கள் அதை வந்து உங்களுடைய பிரதேச சபைகள் வந்து குப்பைகளை எடுக்கின்ற பொழுது தனியாக அவற்றை கொடுக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு நீங்கள் வீட்டு வளவுகளை பார்த்து அல்லது வேறு வளவுகளுக்களை பார்த்து அல்லது யாருமே இல்லாத வளவுகளுக்கு பார்த்து கொண்டே தூக்கி போடுவதோ அல்லது உங்களுடைய வெட்ட வெளியான பரப்புகளுக்குள்ளே எரிப்பதோ வந்து தகாத விடயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முடிந்தவரை அவற்றை நாங்கள் எவ்வாறாவது மீள் சுழற்சிக்கு உட்படுத்த கொடுக்கலாம். என்னால் பிளாஸ்டிக் என்ற பாவனைக்கு தடை என்கிற ஒரு நிலைப்பாடுகள் இருக்கிறது. பொலித்தீன் இவையெல்லாம் பிளாஸ்டிக்கள் எல்லாம் தடைக்குரிய விடயமாகத்தான் கொண்டு வர காத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் ஒரு சில சில விடயங்கள் இப்பொழுது தடை வந்துவிட்டது. ஆனால் இன்று நாங்கள் பலரும் செய்கிறது வந்து பொலித்தீன்கள் சொப்பின்கள் என்று வருகின்ற விடயங்கள் வந்து நிலத்துக்குள்ளே வந்து இந்த குப்பைகளை நாங்கள் வெட்டி தாக்குகின்ற பொழுது அதையும் சேர்த்து புதைத்து விடுகிறோம். சில வழிகளில் கஞ்சலுடன் சேர்ந்து அந்த பொலித்தீன்களும் இருந்தால் அவை அப்படியே நிலத்தடியிலே போடப்படுகின்ற பொழுது அல்லது வீதிகளிலே நாங்கள் எறிகின்ற பொழுது அவை மலைகளுக்குள்ளே வந்து தேக்கமடைந்து பின்பு மழை தண்ணிகளுக்குள்ளே மூழ்கி சேற்றுக்குள்ளே புதைந்து அது நிலத்தினுடைய வளத்தை, அதாவது என்னுடைய வளம் வந்து ஒரு இயற்கை கொடுத்த ஒரு கொடை, அந்த வளத்திலே வந்து நாங்கள் பயிற்சிகளுக்கான ஒரு என்ன சொல்வது பசுமை என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. நாங்கள் ஒரு பயிரை நட்டோமாக இருந்தால் அதிலிருந்து பயணப்படக்கூடிய அளவுக்கு தான் எங்களுடைய மண் வளம் இருக்கிறது. அந்த மண் வளத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்தாமல் இந்த வளத்தை கெடுக்கின்ற விதத்திலே வந்து நாங்கள் இந்த பொலித்தீன்களை தாக்குகின்ற பொழுது அல்லது உட்காத சொப்பின்கள், பொலித்தீன்கள், லஞ்ச் இவற்றை எல்லாம் நாங்கள் நிலத்துக்கடியிலே புதைக்கின்ற பொழுது அவை வந்து எங்களுக்கு எங்களுடைய மண்ணை வந்து வளப்படுத்தாத ஒரு தன்மை இருப்பதனால் அதுவும் சுற்றுச்சூழலுக்கு ஒரு ஆபத்தான விடயமாக முடிகிறது. அதை நாங்கள் அந்த விடயங்களையும் பெரும்பாலும் கணக்கில் எடுக்க வேண்டும். நீங்கள் சாப்பிடுவதற்கு லஞ்சீட்டிலே சாப்பாடுகளை கட்டி கொடுப்பதற்கு பதிலாக இயற்கையான இலைகள் இருக்கிறது, தேக்கம் இலை இருக்கிறது, அதே போன்று தாமரை இலை இருக்கின்றது, வாழை இலை இருக்கின்றது. இவற்றிலே உணவுகளை வந்து நீங்கள் பொதி செய்து கட்டி கொடுக்கின்ற பொழுது இயற்கையுடன் சேர்ந்த மருத்துவ குணங்களும் எங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்திலே வந்து இந்த தேவையற்ற கழிவுகள், பொலித்தீன்கள் எல்லாம் வந்து சுற்றுச்சூழலுக்கு வருவது தவிர்க்கப்படும். இவற்றில் நாங்கள் மாற்றங்களை கொண்டு வருகின்ற பொழுதுதான் நிச்சயமாக எங்களுடைய சுற்றுச்சூழல் வந்து மாசுபடாமல் இருப்பதற்கான வழிமுறை இருக்கும். அதே மாதிரி இந்த ஒலி என்கின்ற ஒரு மாசுபாடை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அதாவது இந்த சத்தத்தினூடாக அப்படி என்னடா மாசு வருது என்று நீங்கள் கேட்கலாம். சமூகத்திலே வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை இந்த சத்தம் உருவாக்கி விடுகிறது. குறிப்பாக போட்டிருப்பார்கள், வைத்தியசாலையை சுற்றிச்சூழலிய அந்த சுற்றுச்சூழலை வந்து சத்தம் எழுப்பாதீர்கள். சத்தம் எழுப்பாதீர்கள் என்றால் நம்மவர்கள் அந்த இடத்திலே போய்த்தான் அதிகமாக கோண்களை அடிப்பார்கள். ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் எங்களுடைய மனநிலையை வைத்திருக்கின்றோம். ஏனென்றால் சத்தம் போடாதீர்கள் என்று எழுதியிருந்தால் அதை பார்த்தவுடன் தான் நம்ம ஒரு சத்தம் போட தோணுவார்கள் பலர் என்று ஒரு சிலருடைய செயற்பாடு. அது அங்கிருக்கின்ற நோயாளிகளுக்கு ஆபத்தாக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஏனென்றால் ஒருவர் நோயிலே வந்து அவதிப்படுகின்ற பொழுது திடீரென நாங்கள் அவுக்கின்ற அதுன்னு சொல்லுவாங்க, திடீரென வந்து ஒரு சத்தத்தை எழுப்புகின்ற பொழுது அவர்கள் அதிர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை விடுத்து நாங்கள் இந்த பாடசாலைகளுக்கு அண்மித்த பகுதிகளிலே வந்து ஸ்பீக்கர் பாடுவதோ அல்லது பாடசாலை அண்மித்த பகுதி வீதிகளிலே வாகன இரைச்சல்கள் இவையெல்லாம் வந்து மாணவர்களுடைய மனநிலையை குழப்புகின்ற செயற்பாடுகளாக இருக்கும். அவை நாங்கள் அவ்வாறான இடங்களிலே வந்து பொதுவாக வந்து சத்தங்களை குறைத்து பயணம் செய்வது அல்லது அதாவது என்ன சொல்வது, வேகமாக பயணம் செய்யாமல் ஒரு மிதமான வேகத்திலே பயணம் செய்வது, இவையெல்லாம் சால பொருத்தமான விடயங்களாக பார்க்கப்பட வேண்டும். அவை ஒலி மாசடைகின்ற ஒரு விடயமும் வந்து எங்களுடைய சுற்றுச்சூழலே அதிகமாக நடந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவை தொழிற்சாலை கழிவுகள் என்கிற விதத்திலே அது வந்து வளி மாசடைதலுக்குள் வரும். அதே போன்று தொழிற்சாலை கழிவுகளை நிலத்தடியிலே நாங்கள் சேர்க்கின்ற பொழுது அது நிலத்தடியினுடைய பாதிப்பை கொண்டு வரும். அதாவது நிலத்தடியிலே வந்து நாங்கள் உலகளவிலே வந்து நன்னீர் என்பது இன்று கேள்விக்குறியாக இருக்கிறது. நாங்கள் நீரினை விலை கொடுத்து வேண்ட வேண்டிய கட்டமும் வந்துவிட்டது. இப்பொழுதே நாங்கள் இந்த காலத்திலே வந்து நீருக்கு வந்து விலை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டம் வந்துவிட்டது. அல்லது போத்த நீரை விலை கொடுத்து வேண்டித்தான் சுத்தமான நீரை பருக வேண்டியிருக்கிறது. இந்த தருவாயிலே முழத்துக்கு முழம் தொழிற்சாலை கழிவுகள் நிலத்தடியுடன் கலக்கப்படுகின்ற பொழுது இப்பொழுது கொஞ்சம் இருக்கின்ற அந்த நிலத்தடி நீர், நன்னீராக இருக்கின்ற நீர் மாசுபடுகின்ற பொழுது அது எங்களுடைய எதிர்கால சந்ததியையும் பாதிக்கும். அதே நேரத்தில் எங்களுடைய நீர் தேவைகளையும் அது வந்து மிக மிக வேகமாக பாதிக்கக்கூடிய ஒரு செயலிலே இருக்கும். அதனால் நாங்கள் நிலத்தடி நீரை பாதுகாக்க வேண்டியவர்களாகவும் நிலத்தை பாதுகாக்க வேண்டியவர்களாகவும் இருக்கிறோம். ஏனென்றால் இந்த கிருமி நாசினிகளை நாங்கள் விசிறி இந்த நிலத்தை கூடுதலாக விவசாய தேவைகளுக்காக இன்று இயற்கை எருக்களை பயன்படுத்துவதில்லை அல்லது இயற்கை கிருமி நாசினிகளை நாங்கள் பயன்படுத்துவதில்லை. குறிப்பாக செயற்கையான பதார்த்தங்களை தான் பயன்படுத்துவோம். செயற்கை கிருமி நாசினி, அதே போன்று செயற்கை கொல்லிகளை பயன்படுத்துகின்ற பொழுது அது நிலத்திலே வந்து மாசுபாடுகளை உருவாக்கி நிலத்தினுடைய வளத்தை கெடுக்கின்ற தன்மையாகவும் நிலத்தடி நீரினுடைய உண்மையான நிலையை மாற்றி நச்சுத்தன்மைகளை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி விடுகிறது. அதனால் நாங்கள் எதிர்காலத்திலே வந்து நீருக்கு வந்து பற்றாக்குறை, அதாவது குடிக்கின்ற நீருக்கான பற்றாக்குறை எதிர்நோக்குகின்ற ஒரு சந்தர்ப்பம் உருவாகும். அவ்வாறான சந்தர்ப்பம் உருவாகின்ற பொழுது நாங்கள் கழிவு நீர்களைத்தான் மீண்டும் மீண்டும் சுத்திகரிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு வருகின்ற பொழுது அதற்கான செலவீனம் ஒரு புறம், அதை விடுத்து நாங்கள் நீரை வந்து சிக்கனமாக பயன்படுத்த வேண்டிய தேவையும் அதிகமாக எழக்கூடிய ஒரு காலமாக அது வந்துவிடும். அதனால் முடிந்தவரை எங்களால் நாங்கள் நிலத்தடி நீரை பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நிலத்தடிகளை வந்து நாங்கள் பேண வேண்டும். முன்னைய காலங்களில் இந்த மழை பெய்கின்ற பொழுது மழையை சேமிப்பதற்காக குளங்கள், ஆறுகள், வாவிகள், நதிகள் என்று சொல்லி எல்லா இடமும் பரந்து இருந்தது. ஆனால் இன்று எல்லா இடங்களும் வந்து மரங்கள் வெட்டப்பட்டு வீடுகள் தோறும் என்ன சொல்வது நிலங்களே வந்து நாங்கள் கான்கிரீட் கல்களை பதித்து அழகுக்காக எங்களுடைய அழகு தேவைகளை பூர்த்தி செய்கிறோம். இப்பொழுது வெயில் அதி உச்சமாக இருக்கின்ற பொழுது அந்த வெயில் என்ன செய்கிறது என்றால் குளத்திலேயோ ஆற்றிலோ நதியிலோ இருக்கிற நீரை எவ்வளவு போதுமான அளவு அது உறிஞ்சி எடுத்துவிடும். இதனால் அவையெல்லாம் குறைந்து விட்டது, குளங்கள், ஆறுகள், நதிகள். மிகுதி நீரை எங்கு பெற வேண்டும், அந்த ஆவியாதல் எங்கு இடம்பெறும் என்றால் நம்மளுடைய நிலத்தடி ஒவ்வொரு வீட்டிலிருந்து இருக்கின்ற நிலத்திலிருந்து தான் அந்த நீர் வந்து ஆவியாக போகிறது. அவை போய் எங்களுடைய நிலத்தடி நீருடைய தன்மை வந்து இல்லாமல் போவதற்கான அல்லது பாதிப்பான ஒரு நிலைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக நிலத்தடி நீரும் அகத்துறிஞ்சப்படுகின்ற பொழுது பூமியிலே வந்து சுத்தமான நீருக்கான கேள்வி அதிகமாக இருக்கும். இதனால் நாங்கள் உண்மையிலே வந்து எங்களுடைய பிரதேசங்களை கட்டி எவ்வாறு எங்களுடைய வீடுகளை நாங்கள் பேணி பாதுகாக்கிறோமோ அதே போன்று சூழலையும் நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே சமூகத்தில் இருக்கின்றவர்கள் உண்மையிலே முன்வந்து இந்த தூர்ந்து போயிருக்கின்ற குளங்களை செப்பனிட்டு அவற்றை திருத்தி அமைத்து அதிலே நீரை சேமிப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்காவிட்டால் எதிர்காலத்தில் நீர் தேவை என்பது பாரிய ஒரு பிரச்சனையாக உருவாகும். இவ்வாறு மாசுபாடுதல் என்பது பொதுவாக எல்லா விதத்திலுமே இருக்கிறதை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஒன்றுக்கொன்று ஒவ்வொரு தொடர்பும் இருக்கிறதாக நாங்கள் அந்த உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இதிலே இருக்கின்றது இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து மாசுபாடு என்பது வந்து இன்று நாங்கள் கதைக்க வேண்டிய ஒரு முக்கியமான விடயமாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த ஒலி மாசுபாடு, வளி மாசுபாடு இதனால் எல்லாம் வந்து நாங்கள் அதிகளவான பாதிப்பை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் ஆய்வுகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது வந்து அமெரிக்காவில் இந்த ஒலி மாசுபாட்டால் 2,80,00,000 பேர் தங்களுடைய கேட்டல் திறனை இழந்துள்ளனர் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இவ்வாறுதான் ஒவ்வொரு நாடுகளிடையேயும் பார்க்கின்ற போது இந்த மாசுபாட்டினால் பல மக்கள் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒலி மாசுபாடு என்று சொல்லி பார்க்கின்ற போது ஒலி மாசுபாடு மாத்திரமில்லாமல் வளி மாசுபாடு இவை எல்லாமே உள்ளடங்களாகத்தான் இந்த சூழல் மாசுபாடு காணப்படுகின்றது. நாங்கள் பிரதானமாக பார்க்கின்ற போது இந்த ஒலி மாசுபாடுக்கான காரணங்கள் என்னென்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் முக்கியமாக போக்குவரத்து பார்க்கப்படுகின்றது. இந்த போக்குவரத்து வாகனங்கள்ல வந்து நாங்கள் அதிகமாக பயன்படுத்துகின்றோம். இன்றைய காலத்தில் அவதானிக்கின்ற போது இந்த சைக்கிளில் பயணிப்பவர்களுடைய எண்ணிக்கையே குறைவாகத்தான் காணப்படுகின்றது. அன்றைய காலம் போல அல்லாது இன்றைய காலத்தில் எல்லோருமே வந்து இந்த வாகனங்களை வைத்திருப்பவர்களாக இருக்கின்றார்கள். சைக்கிளை சாதாரணமாக பயன்படுத்துபவர்கள் குறைவாகவே காணப்படுகின்றார்கள். சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தங்களுடைய வாகனத்தில் தரப்பட்டிருக்கின்ற அந்த கோன்களை கூட மாற்றி வேறு வாகனங்களுடைய கோன்களை மாற்றி வீதிகளிலே செல்லுகின்ற தன்மை காணப்படுகிறது. சிலர் அருகில் வாகனத்தில் செல்லுகிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் பயன்படுத்துகின்ற அதே மோட்டார் சைக்கிளை தான் அவர்களும் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் அருகில் செல்கின்ற போது அவ்வளவு சத்தமாக எல்லோருக்குமே வந்து ஒரு இடைஞ்சல் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். ஏனென்று சொன்னால் அவர்கள் தாங்கள் செல்லுகின்றோம் என்பதை காட்டுவதற்காகவோ இன்னமோ தெரியாது என்று என்ன செய்வார்கள், அந்த சத்தத்தையே மாற்றி பயணிப்பவர்களாக இருக்கிறார்கள். சில சமயங்களில் அந்த சத்தத்தை கேட்கின்ற போது நோயுற்றவர்கள் வந்து பயப்படக்கூடிய ஒரு தன்மை கூட காணப்படுகின்றது. இந்த போக்குவரத்து வந்து இந்த ஒலி மாசுபாட்டுக்கும் இந்த வளி மாசுபாட்டுக்கும் பிரதான ஒரு காரணமாக கூறப்படுகின்றது. நாங்கள் முடிந்தவரை பக்கத்தில் இருக்கின்ற கடைக்கு செல்லுகின்ற போதோ சரி, அல்லது எங்களுடைய தேவைகளுக்கு வெளியில் செல்லுகின்ற போது முடிந்தவரை நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு என்று சொன்னால் நடந்தே செல்லலாம். ஆனால் இன்று அது கூட ஒரு தரக்குறைவாக பார்க்கப்படுகின்றது போல என்ன செய்வார்கள், எல்லோரும் பக்கத்தில் கடைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் உடனே மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு செல்லுகின்ற ஒரு நிலைப்பாடு இன்றைய காலத்தில் அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றது. இந்த போக்குவரத்து என்பது பிரதான காரணமாக இருக்கிறது. எல்லா வாகனங்களும் நாங்கள் செல்லுகின்ற போது கவனமாக இருக்க வேண்டும். இந்த பாடசாலைகள், வைத்தியசாலைகளுக்கு அருகில் செல்லுகின்ற போது தேவையற்ற வகையில் ஒலி எழுப்புவதை நாங்கள் முடிந்த வரைக்குமே குறைக்க வேண்டும். சிலர் தாங்கள் செல்லுகின்றோம் என்பதை அடையாளப்படுத்துவதற்காகவே என்று அந்த கோன் சத்தங்களை வந்து தனிப்பட்ட ரீதியில் வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு காணப்படுகின்றது. இதனால் பல்வேறு நாங்கள் பல்வேறு விதமான தாக்கங்களை தான் எதிர்கொள்கின்றோம் என்பதை நாங்கள் வந்து மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது மாத்திரமில்லாமல் வந்து இந்த சத்தமான இசையை கேட்க வேண்டும் என்று சொல்லி பலருக்கும் ஆசை இருக்கும். இசை என்பது வந்து பலருடைய மனதை உருக்கக்கூடியவாறு, பல நோய்களை மாற்றக்கூடியவாறு இருக்கும். இசை ரீதியான சிகிச்சைகள் எல்லாம் மேற்கொள்ளப்படுகின்றது, அது எல்லாம் சரியானால் தாங்கள் இசை கேட்க வேண்டும் என்பதற்காக பலர் என்ன செய்வார்கள், தங்களுடைய வீட்டில் தங்களுக்கு பிடித்த பாடலை சத்தமாக போட்டிருப்பார்கள். அது அவர்களுக்கு தான் பிடிக்குமே தவிர சுற்றி இருப்பவர்களுக்கு பிடிக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. அந்த பாடலை அவர்கள் ரசிக்கின்ற அதே வேளை மற்றவர்களுக்கு அது இடைஞ்சலாக இருக்கும். நாங்கள் எங்களுக்கு ஒரு பாடல் கேட்க விருப்பம் என்று சொன்னால் எங்களுக்கு ஏற்ற வகையில் எங்க சத்தத்தை வைத்து நாங்கள் கேட்க முடியும். அது பிறருக்கு இடைஞ்சலை ஏற்படுத்திவிடக் கூடாத வகையில் நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. உதாரணமாக ஒரு கிராமத்தை எடுத்துக்கொள்கிறோம் என்று சொன்னால் அந்த கிராமத்தில் பல படிக்கின்ற மாணவர்கள் இருப்பார்கள். சிலர் பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருப்பார்கள், சிலர் நோயுடன் இருப்பார்கள். அவர்களுக்கு சிலர் சத்தங்களை கேட்கின்ற போதே அதிர்ச்சி அடைகின்ற தன்மை இருக்கும். அல்லது வந்து சிலருக்கு என்ன செய்யும், அதிகளவான சத்தம் கேட்டவுடன் தங்களுக்கு ஏதாவது செய்கின்ற என்று சொல்லி சொல்லுவார்கள், தலையிடிக்கின்ற என்று சொல்லி சொல்லுவார்கள். இவ்வாறான பலவிதமான மக்கள் ஒரு கிராமத்தில் இருப்பார்கள். ஆனால் அதே கிராமத்தில் வசிக்கின்ற ஒருவர் மிகவும் சத்தமாக பாடலை கேட்கின்ற போது அது பலருக்கு இடைஞ்சலை ஏற்படுத்துவதாக இருக்கும். அந்த ஒலி பலருக்கு கேட்க முடியாததாக இருக்கும். இசையை கூட நாங்கள் கேட்பதற்கின்ற ஒரு எல்லை இருக்கின்றது. நாங்கள் அதிகளவான இசையை தொடர்ச்சியாக அதிகளவான சத்தத்தில் கேட்கின்ற போது அது எங்களுக்கும் உடலியல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அது மாத்திரமில்லாமல் தொழிற்சாலைகளில் இன்று நாங்கள் பார்க்கின்ற போது அதிகளவான இயந்திர பாவனை இன்றைய காலத்தில் அதிகளவான, முன்னைய காலத்தில் எல்லாம் மனித வலுத்தான் பயன்படுத்தப்பட்டது. இன்றைய காலங்களில் முழுக்க முழுக்கவே இந்த இயந்திரங்களை வேலை செய்கின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. இந்த இயந்திரங்களிலிருந்து வெளிவருகின்ற புகைகள், அது மாத்திரமல்லாமல் இந்த இயந்திரங்களை என்று வருகின்ற சத்தங்கள் வந்து பிறரை பாதிப்பதாக அமைகின்றது. நாங்கள் பார்க்கின்ற போது இந்த மின்சார சபை அதற்கு அருகாமையில் இருக்கின்றவர்கள் அந்த இரைச்சலை கேட்டு பழகியவர்களாக இருப்பார்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு சத்தம் அது சாதாரணமாக ஒரு வாழ்க்கையில் பழகுகின்ற ஒரு விடயம் போல வந்து அவர்களுக்கு பழக்கப்பட்டிருக்கும். இந்த வீதி ஓரங்களில் வீடுகளில் வசிப்பவர்களுக்கெல்லாம் இந்த ஒலிகள் ஒரு மாசுபாட்டை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதிக அளவு சத்தம் அவர்களை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இயந்திரங்களை நாங்கள் முடிந்த வரைக்கும் தேவைக்கேற்று பயன்படுத்த வேண்டும். சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் இயந்திரங்களின் பயன்பாடு தான் என்று சொல்லி காலையிலே அந்த இயந்திரத்தில் ஆரம்பித்து விட்டு அந்த தொழிலை தொடக்கிவிட்டு செல்வார்கள். தங்களுக்கு பிடித்த டைம் வந்து அந்த நிப்பாற்ற டைம், தங்களுக்கு பிடித்த டைம் தான் அந்த இயந்திரத்தை வந்து நிறுத்துகின்ற ஒரு தன்மைப்பாடு காணப்படுகின்றது. இயந்திர பாவனைகளை முடிந்த வரைக்கும் நாங்கள் தேவையற்ற வகையில் பயன்படுத்துவதை குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த திருமண நிகழ்வு, வைபவங்கள், வீடுகளில் எல்லாம் பிறந்த நாள் நிகழ்வு என்று பல நிகழ்வுகளை வைப்பார்கள். வைத்துவிட்டு என்ன செய்வார்கள்? உணவுகளை வீணாக்குவது ஒரு புறம் இருக்க, ஒலிகளை அதிகமாக எழுப்புதல், பல்வேறு விதமான செயற்பாடுகள் இன்றைய காலத்தில் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. உணவு எல்லோருக்குமே வந்து தங்களுக்கு பிடித்த உணவுகளை கொடுக்க வேண்டும், அல்லது வந்து எல்லோருமே தங்களை எவ்வாறு சொல்வது, மற்றவர்கள் கொண்டாடாத அளவிற்கு நாங்கள் ஒரு திருமண நிகழ்வை கொண்டாட வேண்டும் அல்லது நாங்கள் ஒரு பிறந்த நாள் வைபவத்தை கொண்டாட வேண்டும் என்று சொல்லி பலருடைய எண்ணம் பங்கில் என்ன செய்வார்கள், விதம் விதமாக வந்து உணவுகளை சமைப்பார்கள். அவர்கள் பிரியோசனமாக மற்றவர்களுக்கு உணவுகளை கொடுப்பது அனைவருக்கும் மகிழ்ச்சியான ஒரு விடயம் தான். ஆனால் என்ன செய்வார்கள், வருபவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தங்களுக்கு அளவாக உணவை எடுத்து உண்டு விட்டு சிலர் என்ன செய்வார்கள், தங்களால் உண்ண முடியாமல் போகின்ற சந்தர்ப்பத்திலே அதை வீசுகின்ற தன்மை காணப்படுகின்றது. இவ்வாறு பலர் உணவை கொட்டுகின்ற போது அந்த உணவு வீண்பிரியமாகின்ற தன்மை நாங்கள் அந்த உணவை போடுகின்ற இடத்தில் சென்று பார்த்தால் தெரியக்கூடியதாக இருக்கும். அவ்வளவு உணவு வீண்விரயமாக்கப்பட்டிருக்கும். உணவு வீண்விரயமாக்கப்படுவது மாத்திரமல்லாமல் வந்து இந்த அநேகமாக வந்து பயன்படுத்துகின்ற ஒன்றாக இந்த லஞ்ச் டிஷ்யூ காணப்படுகிறது. சாப்பாடு அதாவது விருந்து உபசாரத்தில் அது ஒரு பிரதானமான ஒன்றாக காணப்படுகிறது. இவை மூலம் வந்து இந்த நிலம் மாசுபாடு அடைகின்றது. அது மாத்திரமல்லாமல் திருமண வைபவம் என்று சொன்னாலே எல்லோரும் என்ன செய்வார்கள், முதலில் பாடல் கேட்க வேண்டும், அதிகமான சத்தத்தில் வைத்து பாடல் கேட்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்வார்கள், 3 நாளைக்கு முன்னமே வந்து இந்த பாடலை போட்டு விடுவார்கள். பாடலை போட ஆரம்பித்தவர்கள் திருமணம் முடித்த பிற்பாடும் நிறுத்த மாட்டார்கள். ஒரு 3 நாளைக்கு பின்னரும் அந்த பாடல் ஒலித்துக் கொண்டிருக்கும். இது மற்றவர்களுக்கு எவ்வளவு இடைஞ்சலாக இருக்கும் என்பதை சிந்திக்க மறந்து விடுகிறார்கள். ஒரு வைபவம் என்று சொன்னால் அந்த நாட்களில் அதனை பயன்படுத்தலாம். இவ்வாறு வந்து பல காரணங்களினால் வந்து ஒலி மாசுபாடு, வளி மாசுபாடு போன்றன வந்து ஏற்படுகின்றன. இதனால் ஏற்படுகின்ற விளைவுகள் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் பலருக்கு இந்த செவிட்டுத்தன்மை அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. தொடர்ச்சியாக அதிகமான சத்தத்தில் வந்து இந்த பாடல்களை கேட்பதனால் வந்து காது அவர்களுக்கு கேட்காமல் போகின்ற தன்மை காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் பாடசாலை அருகாமைகளில் நாங்கள் இந்த பாடல்களை போடுகின்ற போது சிலர் கடைகளில் தங்களுடைய பாடல்களை வந்து சத்தமாக போடுவார்கள். அது பாடசாலை மாணவர்களுக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கும். அது அவர்களுடைய கல்வி நிலைகளில் கூட மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். சில பாடல்களை கேட்கின்ற போது அவர்களுக்கு அந்த கல்வியில் நாட்டம் இல்லாமல் போய்விடுகின்றது. பாடல்களை ரசிக்கக்கூடியவர்களாக காணப்படுகின்றார்கள். இவ்வாறு பாடசாலை மாணவர்களுடைய கல்வி நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவதற்கு நாங்களும் ஒரு காரணமாக இருந்து விடுகின்றோம். அது மாத்திரமல்லாமல் அதிகளவான சத்தத்தில் இசையை கேட்பது தூக்க பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். குறித்த நேரத்தில் நித்திரை கொள்ள முடியாத ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டுவிடும். இந்த தூக்கமின்மையை அதிகரிப்பதாகவும் இந்த இசையை கேட்கின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. நாங்கள் சாதாரணமாக எங்களுக்கு தூக்கம் வராவிட்டால் பாடல் கேட்கின்ற வளமை எல்லோருமே வந்து அநேகமாக பின்பற்றுகின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆனால் அதற்கென்று சொல்லியும் ஒரு எல்லை இருக்கின்றது. நாங்கள் அதிகமான சத்தத்தில் வைத்து பாடலை கேட்டுக்கொண்டிருக்கின்ற போது அது எங்களுக்கு நித்திரையை வராமல், அதாவது தூக்கமின்மை பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி விடுவதாக காணப்படுகின்றது. இது மாத்திரமல்லாமல் அதிகளவான சத்தங்களை நாங்கள் கேட்கின்ற போது மன அழுத்தம் ஏற்படுவதாக வந்து ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. இந்த ஒலி மாசுபாடு, இந்த வளி மாசுபாடு, அது மாத்திரமல்லாமல் பல்வேறு இந்த சூழல் மாசுபடுதலை கட்டுப்படுத்துவதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சொன்னால், எங்களுக்கு வந்து இதற்கு தீங்கு விளைவிக்கின்ற, இதற்கு எதிராக நடக்கின்றவர்களை வந்து தண்டிக்கின்ற அல்லது வந்து அவர்களுக்கு எதிரான வந்து குழுக்களை அமைக்க வேண்டும். ஒரு ஒலி மாசுபாட்டை ஏற்படுத்துகின்ற ஒரு குடும்பம், அதாவது ஒரு குடும்பத்தில் வந்து தொடர்ச்சியாகவே பாடல் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் ஒரு தலைவர் போய் கேட்கலாம். அவ்வாறான வந்து குழுக்களை வந்து உருவாக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து காதடைப்பான்களை வந்து நாங்கள் பயன்படுத்தலாம். அதிகளவான சத்தம் வருகின்ற போது அதனை பயன்படுத்தக்கூடிய ஒரு சாத்தியம் காணப்படுகிறது. அது மாத்திரமில்லாமல் வந்து சத்தம் வரும் பகுதியிலிருந்து நாங்கள் விலகி இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அதிகமான சத்தம் இருக்கின்றது என்று சொன்னால் நாங்கள் அந்த இடத்திலிருந்து விலகி எங்களுக்கு தேவையான மன அமைதியை பெறக்கூடிய இடங்களுக்கு செல்லலாம். அது போலதான் ஒவ்வொரு முறையும் நீர் மாசுபடுகின்ற என்று சொல்லி சொன்னால் நாங்கள் முடிந்த வரைக்கும் அந்த நீர் மாசுபாட்டை குறைக்கலாம். நீரை வந்து சேர்த்து வைப்பதற்கு அன்றைய காலத்தில் இந்த தொட்டிகள் இருந்தன. அவற்றில் வந்து மழை இல்லாத காலங்களில் அவற்றை பயன்படுத்துவார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் மழை இருக்கின்ற காலத்திலேயே தண்ணியை சேகரிப்பு என்பது ஒரு கடினமான விடயமாக காணப்படுகின்றது. குளங்கள் எல்லாம் இன்றைய காலத்தில் குறைந்து கொண்டே போகின்றது. குளங்களை மூடி பல்வேறு வீடு அமைப்புகள் நடைபெறுகின்றது. இதையும் தாண்டி பல்வேறு விதமான செயற்பாடுகள் இடம்பெறுகின்றது. ஆகவே நாங்கள் முடிந்த வரைக்கும் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த மாசுபாடுகளை எவ்வாறு குறைத்துக் கொள்கின்றோமோ அவ்வளவு எங்களுடைய உடல் உளத்தை ஆரோக்கியமாக பேணிக் கொள்ள முடியும். நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு எங்களை நாங்கள் முடிந்த வரைக்கும் இந்த மாசுபாட்டை இருந்து பாதுகாத்துக் கொள்கின்றோமோ அவ்வளவுக்கு எங்களுடைய சமூகமும் சந்தோஷமாக வாழும், இல்லையா?
உண்மையிலே ஆகவே சுற்றுச்சூழலை பாதுகாக்க நாங்கள் அனைவரும் மாசுபாடுதலை தவிர்க்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் நிறமையுடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
கலிம்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.